Hello world for ever. நம்ம ரெகுலராக சமைக்கிறோம். அந்த ரெகுலராக சமைக்கிறதுல வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஆயில். ஸோ எண்ணெய், எந்த விதமான எண்ணெய்கள் வந்து நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி நிறைய டவுட்டெல்லாம் இருக்கும். ஸோ அது போக இந்த எண்ணெய் தான் இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணெய் தான் வந்து நல்ல எண்ணெய், மற்ற எண்ணெயெல்லாம் வந்து சாப்பிட்றது வந்து கெட்டது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிருக்கோம். பட் யதார்த்தமான உண்மை என்ன, ரிசர்ச் வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Anyway, I am Pandi, Pandi statement. So fat, நம்ம ஃபேட் வந்து எண்ணெயில் உள்ள அந்த ஃபேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு வகையாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து சேச்சுரேட்டட் ஃபேட், ரெண்டாவது வந்து மோனோ அன்சேச்சுரேட்டட் ஃபேட், மூணாவது வந்து பாலி அன்சேச்சுரேட்டட் ஃபேட். இப்போ வந்து ஒரே எண்ணெயை நம்ம கண்டினியூஸாக பயன்படுத்துகிறோம்னா நமக்கு அந்த ஃபேட்டில் உள்ள இம்பேலன்ஸ் வந்து ஏற்படும். இப்போ ஒரே பொருளில் வந்து எல்லா ஃபேட் வந்து கொஞ்சம் தேவை, பட் வந்து ஒரே ஆயிலில் யூஸ் பண்ணும்போது அந்த ஒரு ஃபேட் மட்டும் அதிகமாக இருக்கும். ஃபேட்டோடைய லெவல் வந்து ஒரு ஃபேட் மட்டும்தான் நம்ம உடம்பு கிடைக்கும். ஸோ அப்போ வந்து இம்பேலன்ஸ் வந்து ஏற்படும். இப்போ வந்து எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் கடலை எண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அதில் வந்து மோனோ அன்சேச்சுரேட் ஃபேட் வந்து இருக்குது. இதே வந்து நீங்கள் சூரியகாந்தி எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் பாலி அன்சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது. இதே வந்து நீங்கள் ஒரு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் சேச்சுரேட்டட் ஃபேட் வந்து இருக்குது. ஸோ இப்போ இந்த மூணு எண்ணெயும் ஒரு குறிப்பிட்ட டயத்தில் வந்து நம்ம வெவ்வேறு மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த ஒரு எண்ணெய் வந்து 1 மந்த், இந்த எண்ணெய் 1 மந்த், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இந்த சைக்கிளில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம்னா நமக்கு அந்த ஃபேட்டில் உள்ள அந்த பேலன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம உடம்புக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இம்பேலன்ஸ் வந்து ஏற்படாது. இது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த ஃபேட் இருக்கிறதுனால நம்ம டிஃப்ரெண்ட் ஆயில் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்மோக் பாயிண்ட். ஒவ்வொரு எண்ணெய்க்குமே வந்து ஸ்மோக் பாயிண்ட் லெவல் வந்து இருக்கும். இப்போ எப்படின்னா வந்து ஒரு எண்ணெய் வந்து ஹீட் பண்ணும்போது அதிக ஹீட் ஆச்சுன்னா வந்து எண்ணெய் வந்து அதில் வந்து ஸ்மோக் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு குறிப்பிட்ட எண்ணெய் வந்து ஹை டெம்பரேச்சரில் ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சருக்கு மேலே நம்ம ஹீட் பண்ணும்போது அதோடைய ஸ்மோக்கிங் பாயிண்ட்டை வந்து பிரேக் பண்ணும். ஸோ அப்போ வந்து அந்த ஸ்மோக்கிங் பாயிண்ட்டை பிரேக் பண்ணும்போது அதுலேருந்து ஹார்ம்ஃபுல் கேசஸ் வந்து நிறைய வந்து வெளியில் இதாகும். ஸோ அதில் வந்து நமக்கு ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும். ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை டெம்பரேச்சரில் ஹீட் பண்ணும்போது தான் நீங்கள் இந்த பொரிக்கிறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹை டெம்பரேச்சருக்கு போகும்போது தான் அந்த இது நம்ம பொரிச்செல்லாம் சாப்பிடுவோம். ஸோ அதை தான் வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். அந்த பொரித்த உணவுகள் நம்ம உடம்பு கெடுதல் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த ஸ்மோக் பாயிண்ட்டுக்கு மேலே நம்ம போய் அந்த எண்ணெயை ஹீட் பண்ணும்போது நமக்கு நிறைய விதமான பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வதக்குறோம் அப்படின்னா வந்து ஒரு காய்கறியை வதக்குறோம்னா அது வந்து ஒரு மீடியம் ஸ்மோக் பாயிண்ட் லெவலில் தான் வந்து அந்த எண்ணெயை வந்து நம்ம ஹீட் பண்ணுவோம். இதே வந்து low smoking point, medium smoke point, high level smoke point. So அந்த மாதிரி ஹை லெவல் ஸ்மோக் பாயிண்ட்டுக்கு வந்து போகாமல் இந்த ரெண்டு இதுலேயுமே வந்து நம்ம எண்ணெயை வந்து யூஸ் பண்ணுறது, எந்த ஒரு எண்ணெயும் யூஸ் பண்ணுறது எப்பயுமே பெட்டர். ஏன்னா வந்து ஒரு எண்ணெய் மட்டும்தான் நமக்கு தெரியுது, பட் இந்த எண்ணெய்க்குள்ளே வந்து இவ்வளோ விதமான விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒமேகா 3 ஒமேகா 6 அப்படின்னு சொல்லக்கூடிய பாலி அன்சாச்சுரேட் ஃபேட்டி ஆசிட் இதுவுமே வந்து எண்ணெயில் வந்து இருக்குது. ஸோ இதுவுமே வந்து பேலன்ஸ் பண்ண மாதிரி எண்ணெய்கள் வந்து நம்ம சமைக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூட்ரிஷன்ஸுமே வந்து ஒரு சில எண்ணெயில் வந்து விட்டமின் இ நிறைந்த உணவுகள் அப்படின்னு, சாரி, விட்டமின் இ நிறைந்த எண்ணெய்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு எண்ணெயிலுமே ஒவ்வொரு விதமான சின்ன சின்ன நியூட்ரிஷன் சத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து டிஃப்ரெண்ட்டான ஆயிலை வந்து நம்ம யூஸ் பண்ணுறது எப்பயுமே பெட்டர். ஒரு குறிப்பிட்ட எண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம், இதுதான் வந்து நமக்கு நல்ல எண்ணெய், கடலை எண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணுறோம், இதுதான் வந்து நல்ல ஆரோக்கியமான எண்ணெய், இல்லை வந்து சூரியகாந்தி எண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம், இது வந்து ஆரோக்கியமான எண்ணெய். ஸோ இல்லைன்னா வந்து நம்ம நல்லெண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணுறோம், இல்லை கடுகு எண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணுறோம், ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணுறோம். ஸோ இது மட்டும்தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்காம டிஃப்ரெண்ட் ஆயிலை வந்து டிஃப்ரெண்ட் சைக்கிளில் நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து வர்றதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அதுலேயும் வந்து ஒரு கம்மியான அளவு எண்ணெய் யூஸ் பண்ணுறது எப்பயுமே பெட்டர். ஏன்னா சுகர், சால்ட்டு, எண்ணெய் இது மூணுமே வந்து நம்ம குறிப்பிட்ட அளவுக்கு நம்ம வச்சுக்கிறது எந்த அளவுக்குமே வந்து நம்ம உடம்புக்கு வந்து எப்பயுமே ஹெல்த்தியான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு போய் கொடுக்கும். ஸோ இதை வந்து நம்ம இம்பேலன்ஸாக யூஸ் பண்ணும்போது பேலன்ஸே இல்லாமல் நம்ம இஷ்டத்துக்கு வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ளும்போது ரொம்ப ஒரு அபாயகரமான சூழலாம் கொண்டு போய் விடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது மூணையும் கரெக்டான லெவலில் மெயின்டைன் பண்ணுறது எப்பயுமே பெட்டர். ஸோ இதில் நான் சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.